கூச்சப்படாமல் கேட்பதே தனது வெற்றியின் ரகசியம் என்று இயக்குனரும் நடிகருமான பிரதீப் ரங்கநாதன் தெரிவித்தார்.
ஸோ எதுவாக இருந்தாலும் கூச்சப்படாமல் கேட்டால் நோ வந்து எப்படி இருந்தாலும் நீங்கள் கேட்கலன்னா அது நடக்கவே போகிறதில்ல. ஆனால் கேட்டுட்டா நடக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குல்ல, கேட்குறது.
பெரம்பலூரில் உள்ள தனியார் பல்கலைக்கழகத்தில் கலை விழா கோலாகலமாக நடைபெற்றது. 3 நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் இயக்குனரும் நடிகருமான பிரதீப் ரங்கநாதன் மற்றும் நடிகை மாளவிகா மோகனன் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். அப்போது நடிகர் சூர்யாவின் ரெட்ரோ படத்தில் இடம்பெற்றுள்ள கனிமா பாடலுக்கு மாளவிகா மோகனன் உற்சாகமாக நடனமாடினார். தொடர்ந்து மாணவர்கள் மத்தியில் பேசிய பிரதீப் ரங்கநாதன், வாழ்க்கையில் ஒரு தருணம் வரும், அதற்கு பிறகு உலகமே நம்மை கவனிக்கும் என ஊக்கமளித்தார்.
நம்ம வேடிக்கை மட்டும்தான் பார்த்துட்டு இருப்போம். ஆனால் லைஃப்பில் ஒரு பாயிண்ட் வரும். அந்த பாயிண்ட் வந்தால் அதுக்கப்புறம் இந்த உலகமே நம்மளை வேடிக்கை பார்க்கும். அந்த பாயிண்ட் வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் சில்லாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி மற்றவங்கள வேடிக்கை பார்ப்போம். வேடிக்கை பார்க்கறதுக்காக தான் இந்த வாழ்க்கையே.
சினிமா உலகை ஃப்ரேம் பை ஃப்ரேம் படம் பிடித்து காட்டும் Thanthi Cinema சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.